அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ பா ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துடுமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். கன்னி ராசிக்காரங்க, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ராசி அதிபதி புதனாக இருக்கார். ஸோ அப்போ புதனாக இருக்கிறதுனால இவங்களுக்கு என்னன்னா ஒரு தைரியமின்மை என்பது இருக்கும். தைரியமின்மையால் வரக்கூடிய விஷயங்கள் குறிப்பாக இவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த தோள்பட்டை சார்ந்த இடத்துல, குறிப்பாக எலும்பு தசை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஏதாவது சின்ன வயசில் ஏதாவது ஓடி உடையிறது, இந்த எலும்பு உடையிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மோஸ்ட்லி கை உடையிறது, இல்லை தோள்பட்டை இந்த மாதிரி இடத்துல எலும்பு உடைதல், இல்லை தசைப்பிடிப்பு, இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். அதே போல் என்னென்னாக்கா இவங்க அளவுக்கு மீறி அந்த வேலை வேலை வேலைன்னு இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு அழுத்தம், வேலை சார்ந்த விஷயம் அழுத்தம் ஏற்பட்டு நரம்பு வந்து அப்படியே இழுத்து பிடிக்கிறது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு எங்கெங்கேயோ போதோ அந்த இடத்துல அந்த நரம்போட தன்மைகள் வலுவிழக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதை என்ன பண்ணணும்னா வேலை என்பதை கொஞ்சம் விட்டுட்டு இவங்களோட செல்ஃப் கேர் என்பதை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இவங்க என்னென்னக்கா எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு ஓடுறதுனால இவங்க வந்து இவங்களுடைய செல்ஃப் கேர், அதாவது தன்னலத்தை இவங்க விட்டுருவாங்க. ஸோ உடல் நலத்தை பேணி காக்கணும். ஸோ அப்போ அதுக்கு ரெஸ்ட்டும் கொஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உடல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய அந்த வேலைகள் என்பது சிறப்பாக செய்ய முடியும். இதை கன்னிராசிங்க உணர்ந்து உடம்புக்கு தேவையான ரெஸ்ட்டு கொடுக்கறதுல அதிகமான ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மேலும் என்னென்னாக்கா இந்த தோள்பட்டை சார்ந்த விஷயத்தில், ஏன்னா நிறைய என்னென்னாக்கா அதிகமாக இந்த பளு தூக்குவது, வெயிட்டு தூக்குவது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கன்னிராசிக்காரங்க தவிர்த்துக்கணும். ஏன்னா ஒரு வாட்டி இருக்கும், ஒரு வாட்டி தூக்க முடியும், இரண்டாவது வாட்டி தூக்க முடியும், மூணாவது வாட்டி இந்த ஷோல்டரை இறங்குறது, தோள்பட்டை இறங்குறதுலாம் நிறைய பிரச்சனைகள் இந்த கன்னிராசிக்காரங்க வருவது வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதிகமான உடல் எடையை தூக்குவதை தவிர்த்து கொண்டா கன்னிராசிக்காரங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் போது கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.